அப்ப சீமான் பெரியாரை விமர்சிக்கிறார் என்றால், பெரியார் மீது அவதூறு பேசுகிறார் என்றால், அவருக்கு யாரிடமிருந்து தனக்கு ஆதாயம் வரும் என்று எதிர்பார்க்கிறார் அப்படின்னு பார்த்தா அது பாஜக வரும். திரு சீமான் அவர்கள் எடுக்கக்கூடிய இந்த முயற்சியை பாராட்டும் விதமாக அவருக்கு இனி வரும் காலத்தில் பாட்டில் பாட்டிலாக கோமியம் அனுப்பப்படும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கு வந்து போய் சேர்ந்துட்டாரு. அவர் ஞானஸ்தானம் பண்ணி பிஜேபியில் ஆர்எஸ்ல சேர்த்துக்கிறது கோமியத்தை வச்சு தான் செய்வாங்க. அவர் சீமானுக்கு ஞானஸ்தானத்தை கோமியத்தை வைத்து அண்ணாமலை செய்வார், அல்லது ஆர்எஸ்எஸ் காரங்க செய்வாங்க. இவர் பிஜேபி காரன்ட்ட போய் பிச்சை எடுக்கிறதுக்காக ஈழ போராட்டத்தையும் இழுக்கிறார். நாங்கள் சொல்லுகின்றோம், சீமான் அயோக்கியர். திமுக அதிமுக மாற்றாக நாம் உருவாக்கும் என்று சொன்னதற்கு ஏன் சீமான் உடன்படவில்லை என்றால், அவர் பாரதிய ஜனதா கட்சியோடு கைகோர்த்து ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்து தனது பலத்தை பண பலத்தை பெருக்கிக் கொள்வதற்காக பாஜக கைகோர்த்தார். அவர் ஒரு புறத்துல திராவிடத்தை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு அதிமுக ஓட்டு கேட்க போவார். திராவிட மாடல் அரசு என்று சொல்லுகின்ற திமுக அரசு, தந்தை பெரியாரை நாங்கள் வழிகாட்டியாக வைத்திருக்கிறோம் என்று பேசுகின்ற திமுக அரசு இதுவரை சீமான் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. அப்ப சீமானுக்கும் திமுகவுக்கும் என்ன உறவு என்று நான் கேட்க வேண்டிய நிலைக்கு எங்கள் தள்ளிவிடாதீர்கள். இங்க இருக்க செயல்பாட்டாளர் மீதெல்லாம் அவதூறு பரப்பும்போது கைகட்டி வேடிக்கை பார்ப்பதற்கு திமுக அரசு எதற்கு? எங்களுக்கு எதுக்கு இருக்கிறீங்க? உங்க காவல்துறை வேலை செய்யாதா? அவருக்கு கோமியம் அனுப்புகின்ற பணியையும் தோழர்கள் செய்வார்கள். அவர் கோமியத்தை குடித்து விட்டு அண்ணாமலையோடும் அவருக்கு நண்பராக இருக்கக்கூடிய இதர பாஜகவினரும் சேர்ந்து கோமியத்தை குடிச்சிட்டு இதுக்கப்புறம் அவர் என்ன வேணா பேசுறதெல்லாம் பேசட்டும். ஏன்னா அவருக்கு சாப்பாடு ரொம்ப பிடிக்கும், குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். சீமான் பேசியவுடன் ஒட்டுமொத்த பாரதிய ஜனதா கட்சி கும்பலும் அவருக்கு ஆதரவாக வருகிறது. ஆகவே அவர்களுக்குள் நெருக்கமாக இருக்கிறார் என்பது வெளிப்படையாக தெரிந்திருக்கிறது. தந்தை பெரியாரை பற்றி சீமான் பேசியதற்கு இதுவரை கண்டித்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் பேசவில்லை. அதிமுக தரப்பிலிருந்து கண்டனம் வரவில்லை. நாங்கள் அது கேள்வி எழுப்ப விரும்புகின்றோம். அதே திராவிடன் என்று சொன்னால் திருடன் என்று பொய் சொல்லுகிறார். அப்படியெல்லாம் எந்த இடத்துலையும் ஆதாரம் இல்லை. அவர் வாய்க்கு வந்ததை பேசுறார். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பேர் வச்சிருக்கிறாங்க. தயவு செஞ்சு பேசுங்க. தமிழ்நாட்டில் கட்சி மாறுபாடு என்று எல்லாருமே பேசியாக வேண்டும். எல்லாருமே பெரியாரை ஏற்றுக்கொண்ட கட்சிகள் தான் இங்கே இருக்கின்றன. பெரியாரை ஏற்றுக்கொள்ளாத ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். அப்ப சீமான் பெரியாரை விமர்சிக்கிறார் என்றால், பெரியார் மீது அவதூறு பேசுகிறார் என்றால், அவருக்கு யாரிடமிருந்து தனக்கு ஆதாயம் வரும் என்று எதிர்பார்க்கிறார் அப்படின்னு பார்த்தா அது பாஜக இருந்து, சங்கிகளிடமிருந்து, மோடியிடமிருந்து, அண்ணாமலையிடமிருந்து, ஆர் எஸ் எஸ் இடமிருந்து தனக்கு ஆதாயம் வர வேண்டும் என்பதற்காக பேசுகிறார். தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் இப்ப பெரியாரிடம் முரண்பட்டிருக்கலாம், ஆனால் பெரியார் மீது அவதூறு சொன்னதில்லை. திரு சீமான் அவர்கள் எடுக்கக்கூடிய இந்த முயற்சியை பாராட்டும் விதமாக அவருக்கு இனி வரும் காலத்தில் பாட்டில் பாட்டிலாக கோமியம் அனுப்பப்படும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அவருக்கு வந்து போய் சேர்ந்துட்டாரு. அவர் ஞானஸ்தானம் பண்ணி பிஜேபியில் ஆர்எஸ்ல சேர்த்துக்கிறது கோமியத்தை வச்சு தான் செய்வாங்க. அவர் சீமானுக்கு ஞானஸ்தானத்தை கோமியத்தை வைத்து அண்ணாமலை செய்வார், அல்லது ஆர்எஸ்எஸ் காரங்க செய்வாங்க. ஆனால் சீமான் பேசிய பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக தந்தை பெரியாரை இழிவுபடுத்தி பேசியதற்கு எதிராக சீமான் அவர்களுடைய இல்லத்தை வருகின்ற இருபதாம் தேதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு ஜனநாயக இயக்கங்கள், அமைப்புகள் ஒன்று திரண்டு முற்றுகையிடுவதாக இருக்கின்றோம். அவர் வாய்க்கு வந்ததெல்லாம் பொய்யா பேசுறார். பிரபாகரனை பார்த்ததுக்கு அப்புறம், மேதகு பிரபாகரனை பார்த்ததுக்கு அப்புறம் நான் அப்படி பேசினேன். மேதகு பிரபாகரன் என்னைக்குமே, அல்லது விடுதலை புலிகள் என்னைக்குமே தந்தை பெரியாரை, திராவிட இயக்கத்தவரை விமர்சித்து பேசியதில்லை. இவர் பிஜேபி காரன்ட்ட போய் பிச்சை எடுக்கிறதுக்காக ஈழ போராட்டத்தையும் இழுக்கிறார். ஆக ஈழ போராட்டத்தையும் இழிவுபடுத்துவதும் தமிழ்நாட்டில் நடந்த சுயமரியாதை போராட்டத்தையும் இழிவுபடுத்துவதும் இரண்டையுமே செய்யக்கூடிய சீமானுக்கு நாங்கள் எச்சரிக்கை விடுக்கின்றோம். தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து அவருக்கு அவர் பிஜேபியில் போய் சேர்ந்ததை அடையாளப்படுத்தும் விதமாக, அவர் சங்கியாக மாறியதை சொல்லும் விதமாக அவருக்கு வந்து பாட்டில் பாட்டிலாக கோமி அனுப்புவாங்க. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகள் தயவு செய்து சீமானுடைய சந்தர்ப்பவாதத்திற்கு பலியாகி விடக்கூடாது. நாங்கள் பதினைந்து ஆண்டு காலமாக பார்த்துட்டோம். ஈழ அரசியலில் போராட்டம் நடத்துவதற்காக அழைப்பு கொடுத்த பொழுது வரவில்லை. விடுதலை புலிகள் மீது நெருக்கடி வருகிறது, அதற்கு எதிராக போராட வேண்டும் என்று சொன்ன பொழுதும் சீமான் வரவில்லை. ராஜபக்சேக்கு எதிராக எல்லாரும் ஒன்று கூடி போராடுவோம் என்று சொன்ன பொழுது வரவில்லை. அன்றைய காங்கிரஸ் திமுக கூட்டணிக்கு எதிராக போராடுவோம், அனைவரும் ஒன்றுபட்டு நிற்போம் என்று சொன்ன பொழுது வரவில்லை. திமுக அதிமுக மாற்றாக ஒரு அரசியலை கட்டி எழுப்புவோம் என்று நாங்கள் சொன்னோம், அறைகூவல் விடுத்தோம். நீங்களே முதன்மையாக நில்லுங்கள், நாங்கள் எல்லாம் அணியமாக நிற்கிறோம், உடனாக நிற்கிறோம் என்று சொன்னோம். அதற்கும் சீமான் வரல. அப்ப அவர் திமுக அதிமுக அதற்கு மாற்று என்று சொல்கிறாரே ஒழிய இந்த இரண்டு கட்சிகளுக்கு மாற்றாக நாங்களும் வருகிறோம், சேர்ந்து செய்வோம் என்று சொன்னதுக்கு ஏன் வரவில்லை? இது பதினைந்து ஆண்டு காலம் கழித்து நான் பேசுகின்றேன். பதினஞ்சு வருஷமா நாங்கள் பேசல, இன்னைக்கு நாங்கள் பேசுறோம். நான் பல பத்திரிகையாளர் சந்திப்பில் தெளிவாக சொல்லிட்டேன், திமுக அதிமுக மாற்றாக நாம் உருவாக்கும் என்று சொன்னதற்கு ஏன் சீமான் உடன்படவில்லை என்றால், அவர் பாரதிய ஜனதா கட்சியோடு கைகோர்த்து ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்து தனது பலத்தை, பண பலத்தை பெருக்கிக் கொள்வதற்காக பாஜக கைகோர்த்தார். திராவிட மாடல் அரசு என்று சொல்லுகின்ற திமுக அரசு, தந்தை பெரியாரை நாங்கள் வழிகாட்டியாக வைத்திருக்கிறோம் என்று பேசுகின்ற திமுக அரசு இதுவரை சீமான் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. நீதிமன்றம் கேட்கிற வரைக்கும் அமைதியாக இருக்குது. அப்ப சீமானுக்கும் திமுகவுக்கும் என்ன உறவு என்று நான் கேட்க வேண்டிய நிலைக்கு எங்கள் தள்ளிவிடாதீர்கள். யார் யாரையோ கைது பண்றீங்க, போராடுறவங்களாம் கைது பண்றீங்க. இது மாதிரியாக கீழ்த்தரமாக பேசுகின்ற சீமான் மீது இதுவரை நடவடிக்கை இல்லை. எந்த நடவடிக்கை எடுக்கலாம்? திமுக அரசு பார்க்கிற உங்களுக்கு நீங்க பிஜேபி காரர்களை இந்த அவதூறு பரப்புறவர்களை பாதுகாப்பதற்கான காரணம் என்ன என்று திமுக அரசு சொல்லணும். இங்க இருக்க செயல்பாட்டாளர் மீதெல்லாம் அவதூறு பரப்பும்போது கைகட்டி வேடிக்கை பார்ப்பதற்கு திமுக அரசு எதற்கு? எங்களுக்கு எதுக்கு இருக்கிறீங்க? காவல்துறை வேலை செய்யாதா? ஒரு புறம் சீமானினுடைய இந்த அவதூறுக்கு கடுமையான எதிர்ப்பையும் வருகின்ற இருபதாம் தேதிக்கு பிறகு ஒரு தேதியில முற்றுகை போராட்டத்தை அவர் இல்ல முற்றுகை போராட்டம் தமிழ்நாடு இருக்கக்கூடிய முற்போக்கு ஜனநாயக அமைப்புகள் இணைந்து நடத்த இருக்கின்றோம். அவருக்கு கோமியம் அனுப்புகின்ற பணியையும் தோழர்கள் செய்வார்கள். அவர் கோமியத்தை குடித்து விட்டு அண்ணாமலையோடும் அவருக்கு நண்பராக இருக்கக்கூடிய இதர பாஜகவினரும் சேர்ந்து கோமியத்தை குடிச்சிட்டு இதுக்கப்புறம் அவர் என்ன வேணா பேசுறதெல்லாம் பேசட்டும். ஏன்னா அவருக்கு சாப்பாடு ரொம்ப பிடிக்கும், குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால கோமியத்தை குடிச்சிட்டு இது மேல் இப்போ என்ன வாய்க்கு வர்ற போய் அவர் பேசுறத பற்றி எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முகவர் என்பதை தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள் என்பதற்காகத்தான் இதை சொல்லுகின்றோம். தொடர்ச்சியாக போராட்டம் நடக்கும் என்பதை இச்சமயத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். ரங்கராஜ் பாண்டேவின் மீதும் நடவடிக்கை இருக்க வேண்டும் என்பதை சொல்லிக் கொள்கின்றோம். நன்றி.